இறந்த ஆத்மாக்களை நம்ம வீட்டுக்கு கூட்டு வந்து நம்ம கூடவே வச்சுக்கலாமா அப்படின்னு கேட்பீங்க. இது எப்படின்னாக்கா மாந்திரிக முறையில் எல்லாமே முடியுங்க. இறந்த ஆத்மாவை நம்மளோட வாழ வைக்கிறது எப்படின்னாக்கா, அவங்க ஆத்மா வந்து மேலே போகாமல் நம்ம கூடவே வந்து உதவுற மாதிரி தெய்வமாக இருக்கிற மாதிரி வைக்க முடியும். நிறைய பேர் வந்து இறந்த ஆன்மா வந்து அம்மா இறந்துட்டாங்கன்னா, தம்பி இறந்துட்டாங்கன்னா, பாப்பா இந்த மாதிரி ரொம்ப வந்து சந்தோஷமாக க்ளோஸாக இருந்துட்டு அவங்க இறக்கும் போது தாங்க முடியாது அவங்க பிரிவு. அவங்க நம்ம கூடவே கடைசி வரையும் இருக்கணுன்றதுக்காக இந்த முறையை தேர்ந்தெடுப்பாங்க. இந்த முறை நிறைய பேருக்கு வராது. இந்த முறை என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இது ஒரு மாந்திரீக முறை. இந்த முறைப்படி பண்ணான்னா இது ரொம்பவும் சக்தி வாய்ந்த முறை. நூறு பர்சன்ட் இல்லைங்க, இரநூறு பர்சன்ட்டுங்க. எந்த சொந்தமாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அவங்கள உங்கள் கூட வர வச்சு அவங்கள உங்களை பார்த்துக்கிற மாரி வாழ வைக்க முடியும். நல்லது தான், நீங்கள் எதுவும் பயப்பட தேவையில்லை. இது வந்து ஆவின்றதுனால பயப்பட தேவையில்லை. அவங்க குணத்தோடு உங்கள்கிட்ட வருவாங்க. அதை நல்ல முறையில் பண்ணணும். மாந்திரிக முறை இருக்குது, இதை கரெக்டாக பண்ணணும். இது முறை வந்து முறைக்கு ஒரு mandhiram இருக்குது. க்ளௌம் சவும் கிளியும்னு ஒரு mandhiram இருக்குது. அது வந்து மந்திரத்தை தாண்டி இன்னொரு செய்முறைகள் நிறைய இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, செய்முறைகள் மாந்திரிக வேலைகள் இதில் நிறையா இருக்குது. ஏன்னா இறந்த ஆத்மாக்களை திருப்பி நம்ம கூட இருக்க வைக்கிறதுன்றது நிறையா பண்ணணும். அதுக்கு என்னென்னு கேட்டிங்கனாக்கா, நீங்கள் வந்து நிறைய பேருக்கு நான் பண்ணி கொடுத்துருக்கேன் நல்ல விதமாக. உங்களுக்கும் வந்து நீங்கள் பிரிவுனால் கஷ்டப்படுறீங்களா, கால் பண்ணுங்கள், நான் சொல்கிறேன்.